ஏக்கருக்கு பன்னிரெண்டு லட்சம், மொத்தம் பதினஞ்சு ஏக்கர் இருக்கு. ஃபுல்லா தார் ரோட்டு மேல இருக்குங்க பாருங்க. ஃபுல்லா தார் ரோட்டு மேல தான் உங்களுக்கு நான் லேண்டு கொண்டு வந்திருக்கேன். இந்த லேண்ட் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா நம்ம நாங்குநேரி N H ரோட்ல இருந்து உங்களுக்கு சரியா ஒரு எட்டு கிலோமீட்டர்ல பரப்பாடி வந்தீங்கன்னா பரப்பாடில இருந்து ஒரு மூணே கிலோமீட்டர் தான். சூப்பரான தார் ரோட்டு மேல அருமையான லேண்டு. மொத்தம் பதினஞ்சு ஏக்கர். அந்த பதினஞ்சு ஏக்கர்லயுமே உங்களுக்கு ஒரு ஏக்கர்னாலும் வாங்கிக்கலாம், ரெண்டு ஏக்கர்னாலும் வாங்கிக்கலாம், மூணு ஏக்கர்னாலும் வாங்கிக்கலாம். ஒரு ஏக்கருக்கு பன்னிரெண்டு லட்சம் தான். அதுவும் ஃப்ரண்ட்ல தான் உங்களுக்கு பன்னெண்டு லட்சம். உள்ள போனீங்கன்னா எட்டு லட்சத்துக்கு உங்களுக்கு முடிச்சு தரலாம். சூப்பரான லேண்டு பாருங்க. ஒவ்வொரு ஏக்கர்னாலும் வாங்கிக்கலாம், ரெண்டு ஏக்கர்னாலும் வாங்கிக்கலாம். சுத்தி பாருங்க, ஃபார்ம் ஹவுஸ்லாம் ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. அருமையான தோட்டமா ரெடி பண்ணியிருக்காங்க பாருங்க. சுத்தியுமே நல்லக்கு உங்களுக்கு போக்குவரத்து உள்ள இடம் தான். தார் ரோடு பேசிங் தான். நல்ல இயற்கையான இடம், நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கான ஏற்ற இடம். நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க மக்களே, நீங்க விட்டுறாதீங்க மக்களே. நீங்க என்கிட்ட கேட்டீங்க ஒரு ஏக்கர்னாலும் தாங்க பிரதர் அப்படின்னு கேட்டீங்க. உங்களுக்கு ஒரு ஏக்கர்னாலும் வாங்கி தரேன்னா பன்னெண்டு லட்சம் தான் ஏக்கருக்கு. சீக்கிரம் வாங்க, ஸ்கிரீன்ல இருக்க நம்பரை கனெக்ட் பண்ணுங்க. Thank you.